ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மதியானம் லஞ்சுக்கு எங்கள் வீட்டில் சுட சுட ரைஸ் வடிச்சிட்டேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன குழம்பு ஸ்பெஷல்னால் முட்டை குழம்பு தான் ஃப்ரெண்ட்ஸ் ஸ்பெஷல். முட்டையை நல்லா தனியாக வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா முட்டை குழம்பு செஞ்சேன். நல்லா புளிலாம் ஊற்றி காரசாரமான ஒரு முட்டை குழம்பு சூப்பராக இன்றைக்கி ரெடியாக இருக்குது. இதுக்கு கூடவே மேட்சிங்காக சைட் டிஷ்க்கு அப்பளமும் பொரித்து வச்சுருக்கேன். எத்தனை பேருக்கு முட்டை குழம்புனா ரொம்ப பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஃபோர் டேஸாக என்னால் தொடர்ந்து எந்த வீடியோஸுமே போட முடியல. ஏன்னா ஃபேமிலியாக பீச்சுக்கு போயிருந்தோம். ஸோ பீச்சுக்கு போயிட்டு வந்த டயர்டு வந்து எனக்கு டூ டேஸாக இருந்துச்சு. ஸோ அதனால் எந்த வீடியோவுமே என்னால் போஸ்ட் பண்ண முடியல. ஸோ அதனால தான் வந்து என்னால் வீடியோஸே போட முடியல ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுக்கான ரீசன் இதுதான். ஸோ பாருங்கள், நல்லா முட்டையை வந்து நடுவில் கீறி நல்லா சேர்த்துருக்கேன். பார்க்கும் போதே பாருங்கள் டெம்டிங்காக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் வந்து முட்டை குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாகவே அவ்வளோ சூப்பராக இருக்கும். வீட்டில் இருந்துக்கிட்டே உங்களுக்கு பார்ட் டைம் ஜாப் பண்ணணும்னு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கூட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கிற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கான எல்லா டீட்டெயில்ஸுமே நான் கிளியராக சொல்லி உங்களை நான் ஃப்ரீயாக ஜாயின் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.